Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நீங்கள் நீங்களாகவே இருங்கள், வெளியே பார்க்காதீர்கள். ஆதார வசனம் 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 16வது வசனம். ஏனெனில் மாமிசத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையும் ஆகிய உலகத்தில் உள்ளவைகளெல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள். ஜெயமெடுக்க பிறந்தவர்களே, பெரும்பாலான தேவ மக்கள் நோ சொல்ல தெரியாமல் சோதனையில் மாட்டிக்கொள்கிறார்கள். அவசியம் நோ சொல்ல தெரிந்திருக்க வேண்டும். சொல்ல வேண்டிய இடத்தில் தெளிவாக சொல்லிவிட்டு நகர்ந்து விட வேண்டும். முகத்தாட்சியன் பார்ப்பது நமது ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு இடையூறு. எல்லா சோதனைகளுமே இந்த மூன்று கேட்டகரியில் தான் விழுந்துவிடும். மாமிசத்தின் இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை. எத்தனை குடும்பங்கள் பெருமைக்காகவே கடன் வாங்கி தாம் தூம் என்று திருமணம் செய்துவிட்டு பின் விழி பிதுங்க நிற்கிறார்கள். மற்றவர்களோடு ஒரு நாளும் எதற்கும் கம்பேர் பண்ணவே கூடாது. இது பெரிய ஆபத்து. பிசாசு இந்த மூன்றையும் தான் தூக்கி பிடித்து கொண்டு எதிலாவது மாட்டுவார்களா, எவனை விழுங்கலாமோ என்று அலைகிறான். 1 பேதுரு 5:8. அவன் உங்கள் வீட்டுக்கு இந்த மூன்று வலைகளை கண்ணிகளை வைத்து கொண்டு வருவான். அவன் ஓயவே மாட்டான். அவன் காத்திருந்து காத்திருந்து சரி இங்கு ஒன்று இல்லை, வேறு இடத்திற்கு போவோம் என்று போய்விட வேண்டும். அவனுக்கு ஒன்றும் இருக்கக்கூடாது உங்கள் வீட்டில். இயேசு சொன்னதை நினைவுபடுத்தி பாருங்கள். அவனுக்கு, பிசாசுக்கு என்னிடத்தில் ஒன்றும் இல்லை என்றார். அப்படி நாம் தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நாம் எப்படி இந்த வலையில் விழுந்து விடுகிறோம்? அவர்கள் நம்மை பற்றி என்ன நினைப்பார்கள் என்று அதிகமாக யோசித்து அதற்கு தகுந்தாற்போல் தேவையில்லாத காரியங்கள் ஈடுபட்டு மாட்டிக்கொள்கிறோம். நம்மை பற்றி நாம் என்ன நினைக்கிறோம் என்பதுதான் முக்கியம். மத்தேயு 4, லூக்கா 4 அதிகாரங்களில் பிசாசு இயேசுவை சோதிக்க மூன்று யுக்திகளை கையாண்டான். இந்த கல் அப்பமாகும்படி சொல்லும் என்றான். அவனுக்கு தெரியும் இயேசு சொன்னால் நடக்கும் என்று. அவர் அப்போதுதான் 40 நாட்கள் புசியாமல் குடியாமல் உபவாசம் இருந்து முடித்திருக்கிறார். பசியும் உண்டாயிற்று. இந்த சமயத்தில் அதை வைத்து தூண்டுகிறான். இயேசு உனக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது என்று விட்டேத்தியாக நகரவில்லை. அவனுக்கு இணங்கவும் இல்லை. வேதத்தில் தேவ வார்த்தையை சொல்லி அவன் வாயை அடைத்தார். இது மாமிசத்தின் இச்சையை மேற்கொள்வது. அதற்கடுத்து உலகத்தின் ராஜ்யங்களை எல்லாம் காட்டி என்னை பணிந்து கொள், இவை எல்லாவற்றையும் உனக்கு தருகிறேன், எனக்கும் ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றான். அது உண்மைதான். அதற்கு வேத வசனத்தை கொண்டு ஜெயித்தார். இது கண்களின் இச்சையை மேற்கொண்டது. அடுத்து அவனே சங்கீதம் 91 மேற்கோள் காட்டி, சரி சரி வேதத்தை தானே எடுத்துக்கொண்டு வருகிறேன், இதோ நானும் அதே வேதத்தை காட்டுகிறேன், தாழ குதியும், உம்மை தூதர்கள் தாங்கிக் கொள்வார்கள் என்று எழுதியிருக்கிறதே என்றான். இயேசு இப்படியும் எழுதியிருக்கிறதே என்று சொல்லி அவனை வாயை அடைத்தார்.
நாம் இந்த உலகத்தை ஜெயித்து ஜெயவாழ்வு வாழ வேண்டுமானால் முதலில் நாம் யார் என்பது தெரிந்திருக்க வேண்டும். நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பது தெரிந்திருக்க வேண்டும். வசனம் தெரிந்திருக்க வேண்டும். அப்பாலே போ பிசாசே என்றால் போக மாட்டான், போய்விட்டு வேறொன்றை கையில் கொண்டு வருவான். இதை பற்றி நாம் அதிகமாக யோசித்து சோர்ந்து போக வேண்டிய அவசியமில்லை. காலையில் பெட்டை விட்டு எழும்பும் போதே போதும் இவ்வளவு நேரம் தூங்கினது என்று தூக்கத்திற்கு நோ சொல்லிக்கொண்டே எழுந்து விட வேண்டும். எழுந்து அந்த பக்கம் போய்விட வேண்டும். இதை தூக்கத்தை ஜெயிக்க வேண்டும். அப்படியே ஒவ்வொன்றாக உங்களது அன்றாட வாழ்வில் காரியங்களுக்கெல்லாம் நோ என்று சொல்லி நீங்களே உங்களை கட்டுப்பாட்டில் வைக்க அறிந்திருக்க வேண்டும். இன்று ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் பண்ண வேண்டும் என்றால் அதுக்கு எஸ் சொல்ல தெரிந்திருக்க வேண்டும். நாளைக்கு நாளைக்கு என்று ஒத்தி போடக்கூடாது. இல்லையே இந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். பசித்தால் தான் சாப்பிட வேண்டும். 3 வேளையும் கட்டாயம் சாப்பிட வேண்டும் என்ற கவர்மெண்ட் ஆர்டர் எதுவும் இல்லை. நாம் என்ன வேலை செய்கிறோமோ அது தக்கவாறு உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும். செல்போன் ஒரு பெரிய சமூக எதிரியாக மாறிவிட்டது. ஜாக்கிரதையோடு இதை உபயோகப்படுத்துங்கள். 1 சாமுவேல் 17:38 சவுல் தாவீதுக்கு தன்னுடைய போர் வஸ்திரங்களை உடுத்து வைத்தான். வெண்கலமான ஒரு சீராவை அவன் தலையில் போட்டு ஒரு கவசத்தையும் அவனுக்கு தரிப்பித்தான். 39வது வசனம் சொல்கிறது, தாவீது நடந்து பார்த்தான். இதில் இவனுக்கு பழக்கம் இல்லாததினால் கலற்றிவிட்டு தன் தடியை கையில் பிடித்து கொண்டு 5 கற்களை எடுத்து அடப்பையில் போட்டுக்கொண்டு கேஷுவலாக போய் வெற்றி கண்டான். மற்றது நமக்கு ஒன்று ஒத்து வராது. நம்முடைய இதுதான் நமக்கு ஒத்து வரும். மற்றவர்களைப் போல இருக்க வேண்டும், அவர்களைப் போல பேச வேண்டும், அவர்களைப் போல பாட வேண்டும், அவர்களைப் போல ஊழியம் செய்ய வேண்டும், அவர்களைப் போல குடும்பம் நடத்த வேண்டும், அவர்களைப் போல சம்பாதிக்க வேண்டும். ஒரு நாளும் நினைக்காதீர்கள். அதற்கு முயற்சி எடுத்து எடுத்த காலத்தை வீணாக்காதீர்கள். உங்களை அழைத்த அழைப்பிலே நிலைத்திருங்கள். உங்களுக்கு என்ன பிடிக்கும், உங்கள் குடும்ப சூழ்நிலைக்கு எது என்ன ஒத்து வரும், உங்கள் கையில் இருக்கிற பணத்துக்கு எது தேவை என்பதை யோசியுங்கள். உங்களை கொண்டு என்ன செய்ய கர்த்தர் திட்டமிட்டிருக்கிறாரோ அதை ஆவியானவர் நீங்கள் நிலைத்திருக்கும் போதுதான் சொல்லுவார். போயிட்டு போயிட்டு வந்தால் சொல்ல மாட்டார். அவரிடம் நிலைத்திருக்க வேண்டும். கேட்டு கீழ்ப்படியக்கூடிய நிலையில் இருக்கிறீர்களா என்று உங்களுக்கு முன்னே அவருக்கு தெரியும். அந்த தாழ்மையின் இருதயம் நமக்கு வேண்டும். கேட்டுக்கொள்ளும் இருதயம் வேண்டும். கீழ்ப்படியும் தன்மை நமக்கு வேண்டும். வெளிப்படுத்த 2-3 அதிகாரங்களில் ஆசியாவில் உள்ள 7 சபைகளுக்கு தன்னை எப்படி காண்பிக்கிறார், அவர்கள் என்ன நிலையில் இருக்கிறார்கள், அவர்கள் என்ன செய்ய வேண்டும், செய்தால் தான் அவர்களுக்கு என்ன ரிவார்டு கொடுக்க போகிறார் என்பதை விளக்கியுள்ளார். சபைகளுக்கு சபை என்பது நாம் தான். எபேசு, சிமிர்னா, பெர்கமு, தியத்தீரா, சர்தை, பிலதெல்பியா, லவோதிக்கேயா சபை, 7 சபைகள். நேரம் எடுத்து படியுங்கள் ப்ளீஸ். சபை என்பது நாம் தான். தேவன் வித்தியாசத்தை விரும்புகிறார்.
ஒவ்வொரு சபைக்கும் ஒவ்வொரு மாதிரி தன்னை காண்பிக்கிறார். காலையிலிருந்து இரவு வரை நோ சொல்ல வேண்டியவர்களுக்கு நோ சொல்லியும், எஸ் சொல்ல வேண்டியவர்களுக்கு எஸ் சொல்லியும் தைரியமாக தெளிவாக இருங்கள். நீங்களாகவே உங்களை உயர்த்தி கொள்ள முடியாது. எந்த மனிதனும் உங்களை உயர்த்த முடியாது. நீங்கள் கர்த்தர் கரத்தில் வித்தியாசமானவர்கள். உங்களை கொண்டு செய்வதை வேற எவராலும் செய்ய முடியாது, செய்ய மாட்டார். நீங்கள் முடியாது என்று சொல்லிவிட்டால் தான் அதை கொண்டு வேறொருவரை கொண்டு அதை செய்வார். தியத்தீரா சபைக்கு சொன்னது நமக்கும் பொருந்தும். உங்களுக்கு உள்ளதை நான் வருமளவும் பற்றி கொண்டிருங்கள். வெளிப்படுத்த 2:25. உங்களுக்கு கொடுத்த சரீரம், குடும்பம், தாளந்துகள், ரட்சிப்பு, வேலை, விசுவாசம், சபை, குடும்ப நண்பர்கள், உறவுகள், எதெல்லாம் கர்த்தர் கொடுத்திருக்கிறாரோ, நமக்கு இருக்கிறதோ அதெல்லாம் கர்த்தர் கொடுத்தது, நாமாகவே உண்டாக்கி கொள்ளவில்லை. இவற்றை எக்காரணம் கொண்டும் நாம் எதிலும் விலகிக்க கூடாது, இழந்து விடக்கூடாது, சிக்கி இழந்து விடக்கூடாது என்பதாகும். கர்த்தர் கையில் நீங்கள் அலங்காரமான கிரீடம், முத்திரை, மோதிரம், ராஜ முடி. மற்றவர்களை எட்டி எட்டி பார்க்காதீர்கள். ப்ளீஸ் ஜெபிக்கலாம். ஒவ்வொருவரையும் வித்தியாசமாக நடத்துகிறீர், நிரப்பி இருக்கிறீர். முடிவிலே மகிமையில் ஏற்றுக்கொள்வீர். இங்கே அவர்களைப் போல இவர்களைப் போல ஆக வேண்டும் எண்ணத்திலிருந்து விடுதலையாகி உம்மை போல் மாற வேண்டும் என்ற சிந்தை எங்களுக்கு தாருங்கள். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.